ஸ்ரீ பாலசுப்ரமணியர் அருளால் Amman Arul TV ஆன்மீக ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சுந்தர வடிவேல். இப்போ பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மே மாசம் ஒன்றாம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு காலப்புருஷனின் இரண்டாம் இடமான தனக்காரகன் தனராசியிலே பெயர்ச்சியாகி அனைவருக்கும் அவரோட சுப பார்வையால அருள்பளிக்க போகிறார். அந்த வகையில அவரோட பார்வையால என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது, எந்தெந்த ராசிகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் யோகம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அமைய போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப குரு என்பவர் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். குரு என்பவர் தனக்காரகர், புத்திக்காரகர், ஞானி, ஆசிரியர், அறியாமையை போக்குபவர், அதே நேரத்துல வழிகாட்டி, மிகச்சிறந்த வழிகாட்டி, அறிவுரை கூறுபவர். இப்படிப்பட்ட பல்வேறு பரிணாமங்கள் கொண்டதுதான் குரு. குருவில்லாத வித்தை பால். அதே நேரத்துல குருவருள் இல்லையே திருவருள் இல்லை, குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை குருவை பிடித்தவர் வெற்றி கொள்வார், குருவை பார்த்தவர், குருவை கையில் பிடித்தவர் இறைவனை அறிவார். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா குருவால நடக்கக்கூடிய அற்புதங்கள். குரு தான் பாத்தீங்கன்னா ஒரு சுப நிகழ்வுகளுக்கு, மங்களகரமான விஷயங்களுக்கு பாத்தீங்கன்னா குரு தான் அருள்வளிக்கிறார். குருவோட நிகழ்வு, குருவோட பார்வை இல்லாமல் இந்த மங்கள நிகழ்வுகள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சிறப்பாக நடக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் குருவால தான் நடக்குது. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நடக்குது. குரு பார்த்தாலே கோடி நன்மைகள் ஏற்படும், துன்பங்கள் நீங்கும். அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு சொந்தக்காரரான குரு இந்த பெயர்ச்சியால பல்வேறு மாற்றங்களை பல்வேறு ராசிகளுக்கு மிக சிறப்பாக அற்புதமாக வழங்க இருக்கிறாங்க. அந்த வகையில உங்களோட ராசிக்கு என்ன விதமான பலன்களை அருள்வளிக்க போறார், அவரோட அருட்பார்வையால எந்த அளவுக்கு நன்மைகளை நீங்க அனுபவிக்க போறீங்க அப்படிங்கிறத விரிவா உங்க ராசிக்கு பார்த்துருவோம். கன்னிராசினியர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எவ்விதமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரப்போகுது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இப்ப அந்த வகையில கன்னிராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு வந்து பாக்கியஸ்தானத்துல வந்து அமர்றார். அவர் பாக்கிய குருவா வந்து இருக்கிறார். உங்க ராசியிலேருந்து ஒன்பதாம் இடத்துல குரு வந்து அமர்ந்துட்டார். ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்துல வந்து குரு அமர்ந்ததால எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பெரிய முன்னேற்றம் காத்திருக்கு. ஒரு அருமையான சிறப்பான முன்னேற்றம் கன்னிராசினியர்களுக்கு. இது நாள் வரை புலம்பி தள்ளிக்கிட்டு இருந்தது, நினைச்சது நடக்கலைன்னு சொன்னது, ஆசைகள் நிறைவேறாதது, முயற்சிகள் கைகூடாத விஷயங்கள் அனைத்துமே ரொம்ப சிறப்பா அற்புதமா நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியாலையும் குரு பார்வையாலையும் ஏற்பட போகுது.
குரு பார்த்தால் கோடி நன்மைகளை தருவார் அப்படிங்கிறது நீங்க அனுபவிக்க போறீங்க இந்த காலகட்டத்துல. அப்படி ஒரு அற்புதமான சிறப்பு பார்வையா உங்களுக்கு இருக்குது. ஒன்னு மூணு ஐந்தாம் இடங்கள்ல குரு பார்க்கிறார். உங்க ராசியோட ஒன்னாம் இடத்தை பார்க்கிறார். உங்க ராசியையே பார்க்கிறாருங்க. நீங்க பாத்தீங்கன்னா குருவால சுபத்தன்மை அடைய போறீங்க. உங்கள் உடல் முழுவதும் உங்களையே பார்க்கிறார் குரு. நேரடி பார்வை, ஐந்தாம் பார்வையா நேரா உங்களையே பார்க்கிறார் குரு. அப்ப என்ன நடக்க போகுது அப்படின்னா, குரு வந்து சிறப்பு பார்வையா உங்களையே பார்க்கறதுனால நீங்களே குரு தன்மை அப்படிங்கிறதும் குருவோட ஆற்றல் அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. தனக்காரகன் குரு அப்படின்னாக்க என்ன நடக்க போகுது அப்படின்னா, வருமானத்தை நிறைய பெருக்கி தர போறார். நல்ல வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு நடக்க போகுது. உங்களுக்கு கௌரவம், அந்தஸ்து, உயர்வு, முன்னேற்றம் எல்லாமே குரு பயிற்சியால ஏற்பட போகுது. குரு பயிற்சியால உங்களுக்கு அருமையா நடக்க போகுது. தொழில பாத்தீங்கன்னா மிகப்பெரிய உயர்வு சந்திக்க போறீங்க. உத்தியோகத்துல மிகப்பெரிய உயர்வு, கௌரவம், அந்தஸ்து, மரியாதை. இதுவரையும் உங்களை பார்த்து மதிக்காதவங்களாம் உங்களை பார்த்து மதிக்க போறாங்க. சார் வணக்கம் சார் அப்படின்னு சொல்றது மாதிரி திடீர்னு உங்களை பார்த்து அண்ணே வணக்கண்ணே அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல பார்த்தோம் அப்படின்னா இதுவரையும் உங்கள்கிட்ட ஆலோசனை கேட்காதவங்க உங்கள்கிட்ட வந்து ஆலோசனை கேட்க போறாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பா நடக்க போகுது. வீட்டுல பாத்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் அமைய போகுது. குலதெய்வ கோவில் வழிபாடுகள் அமைய போகுது. ஆன்மீக சிந்தனை ஓங்க போகுது. மற்றவர்களுக்கு உதவி செய்யும் தன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு வரப்போகுது. இதனால் வரையும் நமக்கே நல்லது நடக்கல, நம்ம எப்படி மற்றவங்களுக்கு உதவி செய்யறது அப்படிங்கிற நிலை மாறி மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய தன்மை, அந்த அளவுக்கு பொன் பொருளாதார சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்கப்படுது. பெரிய தொழில், தொழிலே அமையல, நீண்ட நாளா தொழில் அமையல, வருமானம் இல்லை, நல்ல வருமானம் இல்லாம சிரமப்படுறேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல தொழில் அமைய போகுது. சுய தொழில் செய்யணும்னு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் சுய தொழில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு. அதே நேரத்துல சமுதாயத்துல உங்களுக்கு புதிய பொறுப்புகள் வரப்போகுது. அதே போல வேலைத்தளங்கள்ல உங்களுக்கான பொறுப்புகள் அதிகரிக்க போகுது. அதே போல பொறுப்புகள் அதிகரித்தாலே அதற்கான அங்கீகாரமும் அதிகரிக்கும். பொறுப்புகள் யார் அதிகமா எடுத்துக்கிறாங்களோ அவங்க தான் பாத்தீங்கன்னாக்க ஆஹ் அவங்களுக்கு தான் நிறைய பவர் கூட, ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறவங்களுக்கு தான் பவர் கூட. அந்த மாதிரி பவர்ஃபுல்லான ஆளா நீங்க மாற போறீங்க அப்படின்னு சொல்லணும். குருவை ராசி பாக்குறதுனால உம் நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய போதுங்க. நீங்க ஒரு விஷயத்த இப்படி செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கையிலே அது முன்னாடி வந்து நிற்கும்.
அதே போல எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க நினைக்கிறதிலே உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் கைகூடி வரக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது நல்லா இருக்கு. உங்களோட முயற்சியை அதிகப்படுத்துங்க. வருமானம் அப்படிங்கிறது எல்லை இல்லாத வருமானமும், தொழில்ல மிகப்பெரிய முன்னேற்றமும், உத்தியோகத்துல இந்த காலகட்டத்துல நீங்க சாதிப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களோட சமுதாயத்துல உங்களோட அந்தஸ்து உயரப்போகுது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராகவே இருக்குது அப்படின்னே சொல்லணும். இதுவரையும் பார்த்தோம்னா ஆயிரங்கள்ல சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் லட்சங்களில் வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு, லட்சங்களில் சம்பாதித்தவர்களுக்கு கோடிகளில் வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. ஐந்தாம் இடத்தை சிறப்பு பார்வையா பார்க்கறதுனால ஒரு ஆரோக்கியமான காதல் மலரப்போகுது. ஆமா, ஆழ்மனதில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சிகரமான தெய்வீக உணர்வு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு, தெய்வத்தை உணரக்கூடிய அமைப்பு, இறைவனை உணரக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. திருமண யோகம் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு. திருமணம் நீண்ட நாளா திருமணம் நடக்கல அப்படின்னா இந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கிறதுக்கான ஒரு அமைப்பு இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னாக்க திருமணம் நீண்ட நாளா பாத்தீங்கன்னாக்க ஆஹ் தனக்கு எப்படிப்பட்ட துணை வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு கற்பனை வச்சிருந்த கன்னிராசி நேயர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கற்பனைக்கு ஏற்றார் போல அந்த துணை அமைய போகுதுங்க. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா மனம் போல், மனம் எண்ணியது போல் பாத்தீங்கன்னா திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு, மனம் எண்ணியது போல உங்களுக்கு கணவர் துணைவி அமையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்துல இருக்குது அப்படின்னே சொல்லணும். இது வந்து இன்னமும் சொல்ல போனோம்னா ஊடகம் சார்ந்து தொழில்நுட்பம் சார்ந்து வேட்டை செய்யறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய காலமா இந்த காலம் இருக்குது. உங்களோட முன்னேற்றம் அளப்பரியதாக இருக்கும். நாம் பார்த்தீங்கன்னாக்க நீண்ட நாளா இந்த முயற்சிகள்ல தடைபட்டு வந்தது உங்களுக்கு அந்த தடைகள் அனைத்தும் தவிடுபடி ஆயிடுச்சு. இனி முன்னேற்றம் தான், முன்னேற்றம் தான் உங்களுக்கு. எதுலையும் புகழ், முன்னேற்றம், மரியாதை இது அனைத்தும் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லணும். அப்படிப்பட்ட பொற்காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையுது. உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு. உடது உடல்ல பாத்தீங்கன்னா ஒரு இனம் புரியாத கவலை இருந்துச்சு, ஒரு சோர்வு இருந்துச்சு, மனதில் ஒரு விரக்தி இருந்துச்சு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா மறைய போகுது. அந்த குருவின் சுப ஒளியால பாத்தீங்கன்னாக்க அனைத்துமே தவிடு புரிமை, நீங்களே பிரகாசமாக போறீங்க அப்படிங்கிற நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரகாசம் அப்படிங்கிறது வெளிப்படக்கூடிய தன்மை அப்படிங்கிறது ஏற்படுத்துது. ஆமா, மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் ஏற்பாடுகள் செய்து திருமணம் நிகழ்த்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. ஆமா, கடன் தொல்லைகள் உங்களை விட்டு விலக போகுது. கடன் அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்குது அப்படின்னே சொல்லணும்.
இந்த கன்னிராசியை பொறுத்தளவுல பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொற்காலம் அப்படின்னே சொல்லணும். ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது உங்களுக்கான காலகட்டம். நீங்க எதை செய்யறீங்களோ அதுல அனைத்துலையும் பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகள் கைகூடும், பயணங்கள் கைகூடும், வெற்றி கிடைக்கும், ஆதாயம் உண்டு, புதிய தைரியம் ஏற்படும். அது மட்டும் இல்லைங்க, குழந்தை பாக்கியம் ஏற்படும், குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கும். ஆமா, ஆழ்மனதில் காதல் எண்ணங்கள் உறவு உருவாகும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. குழந்தை மழலை சத்தம் கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு, நீங்களே பிறர் பார்வையில் குருவாக தெரியக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாம குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க ஒரு உங்களை பார்த்தவனே பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரியவர், மரியாதை செலுத்தக்கூடிய அமைப்பு. ஆமா, ஒரு தனி அந்தஸ்தை இந்த சமுதாயத்தில் உங்களுக்கு உருவாக்கி தரப்போறார் குரு அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அந்த வகையில குரு பார்வை அப்படிங்கிறதும் சிறப்பாக உங்களுக்கு இருக்குது. கன்னிராசினியர்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கன்னிராசியை பொறுத்தளவுல ஒரு உயர்வான, ஒரு லாபகரமான, பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய, பாக்கியங்கள் அனைத்தையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சி அப்படின்னா கன்னிராசினியர்களுக்கு தான் ஒரு உயர்வான ஒரு குரு பெயர்ச்சி. முழு பலனையும் இருநூறு சதவீதம் அனுபவிக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது கன்னிராசினியர்களுக்கு அற்புதமாக பொருந்தும் ஒரு அற்புதமான பெயர்ச்சியாக இந்த பெயர்ச்சி இருக்கு. அதே நேரத்துல உத்திரம், ஹஸ்தம், சித்திரை அப்படிங்கிற மூன்று நட்சத்திரங்கள் இந்த ராசியில பயணம் பண்ணுது. உத்திரம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உத்திரை நட்சத்திரத்தை பொறுத்தவரை திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு, திடீர் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல கணவன் கணவன் மனைவி இவங்களுக்குள்ள பாத்தீங்கன்னாக்க ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அரசு துறையின் மூலமா ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல ஊடகத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்க ஊடகத்துறைகள் மூலமாக, சோசியல் மீடியாஸ் மூலமாக வரவேற்புகளையும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய, அதன் மூலமா ஒரு பாத்தீங்கன்னா ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கக்கூடிய, அதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக இருக்குது. அஸ்தம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அஸ்தம் நட்சத்திரத்தை பொறுத்தளவையில பாத்தீங்கன்னா பயணம் திடீர்னு பாத்தீங்கன்னா உம் வெளிநாடு, வெளியூர் இந்த மாதிரி பயணங்கள் ஏற்படும். இந்த பயணத்தால பாத்தீங்கன்னா ஒரு நல்ல வருமானம் கிடைக்கும், ஒரு புகழ் கிடைக்கும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். அதே போல அவங்களோட வயது மூத்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரியாதை செய்ய மரியாதை செலுத்தக்கூடிய காலகட்டம். அது மட்டும் இல்லாம பூர்வீகத்துல அப்பா மூலமா பார்த்தீங்கன்னா நிறைய அனுகூலங்கள் உண்டு. அப்பா உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு ஒற்றுமை ஏற்படக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டமாக இருக்குது. சித்திரை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமண யோகம் உண்டு. திருமணம் அப்படிங்கிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நடந்தேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே போல பார்த்தீங்க அப்படின்னா முயற்சிகள் கைகூடும். அதே போல திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சித்திரை நட்சத்திரத்துக்காரர்களுக்கு ரொம்ப மிகவும் சிறப்பான பயிற்சியாக இந்த பயிற்சி இருக்குது. சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில பார்த்தோம் அப்படின்னா நீண்ட தூர பயணங்கள், அதே போல புது நண்பர்கள் அறிமுகம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. ரியல் எஸ்டேட் துறையில இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த குரு பயிற்சியால ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லணும். கன்னிராசியை பொறுத்த வகையில பெரிய முன்னேற்றமான ஒரு அற்புதமான பயிற்சியாக நூறுக்கு இருநூறு சதவீதம் வெற்றி அடையக்கூடிய ஒரு சிறப்பான பயிற்சியாகவே இருக்குது இந்த குரு பயிற்சி.